அனைவருக்கும் வணக்கம். sreeramajayam. நாம் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராமன் இருக்கும் இடமே சீதைக்கு அயோத்தி. அதாவது கைகேயி மற்றும் கூனி கிழவியோட சூழ்ச்சியால் தசரத மன்னர் ராமபிரானை வனவாசம் அனுப்பலான்னு முடிவு பண்ணுறாரு. தசரத மன்னரோட கட்டளைக்கு ஏற்ப ராமபிரான் வனவாசம் செல்ல தயாராயிட்டார். தன் தாய் கௌசலையிடம் போய் ஆசி பெற்றுட்டு சுமித்திரையிடம் ஆசி பெறலாம் என செல்கிறார். அப்பொழுது நம்ம சுமித்திரை என்ன சொல்றாங்கன்னா, லட்சுமணனை அழைத்து, நீ அண்ணனுக்கு தம்பியாக அல்ல தொண்டனாக செல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. லட்சுமணர் மிகுந்த கவலையும் கோபமும் அடைந்து, அண்ணா, நானும் தாங்களுடன் வருகிறேன் என்று கூறுகிறார். அதற்கு ராமபிரான் சொல்றாரு, நீ இங்கேயே இரு, இது விதிப்படிதான் நடக்கிறது, இது நடந்துதான் தீரும். இதற்கு நீயோ நானோ தாயோ தந்தையோ காரணம் அல்ல. அதனால நான் போயிட்டு வர்றேன், நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லி ராமபிரான் சொல்றாரு. அதற்கு லட்சுமணன் என்ன சொல்றார்னா, தண்ணீர் உள்ளவரைதான் நிலமும் மீனும் உயிர் வாழும், நீங்கள் இருக்கும் வரைதான் நானும் சீதா பிராட்டியும் உயிர் வாழ்வோம், நானும் உங்களோட வர்றேன் அப்படின்னு சொல்லி லட்சுமணன் ராமபிரான்ட்ட சொல்றாரு. சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராமரும் லட்சுமணனும் சீதா பிராட்டியை போய் பார்க்க போறாங்க. சீதா பிராட்டிகிட்ட போய் சொல்றாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் வனவாசம் சென்று வருகிறோம், நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லி நம்ம ராமர் சொல்றாரு. அதற்கு நம்ம சீதா பிராட்டி என்ன தெரியுமா சொல்றாங்க, நானும் உங்களோட வர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு ராமபிரான், அங்கே ரொம்ப வெப்பமாக இருக்கும், நீ அங்கே வர வேண்டாம், இங்கேயே இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதற்கு சீதா பிராட்டி சொல்கிறாங்க, நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு, உங்களோட பிரிவை விட எனக்கு எதுவும் பெருசு கிடையாது. ராமன் இருக்கும் இடமே சீதைக்கு அயோத்தி, அதனால நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லி சீதா சொல்கிறாங்க. விவாதம் வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு ராமபிரான் சீதா பிராட்டியை அழைச்சிக்கிட்டு கிளம்பிட்டார். இப்போ அயோத்தி நகரமே அப்படியே கவலையும் கண்ணீருமா இருக்காங்க. அதை நம்ம கம்பர் எப்படி சொல்றாருன்னு பாருங்க. ஒரு அரியா பிள்ளை அழுத மற்றதை என் சொல்ல வள்ளல் வனம் புகுவான். அதாவது கருவுல இருக்க ஒரு அரியா பிள்ளை கூட அழுகுதான், உருவமே இல்லாத அந்த குழந்தை கூட அழுகுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கம்பர் அப்படி சொல்றாரு. இப்போ 3 பேரும் வனவாசம் கிளம்பிட்டாங்க. தசரத மன்னர் ரொம்ப கவலையுற்று மரண தருவாயில இருக்காரு. அப்போ அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, கானகமே மிக விரும்பி நீ போகின்றாய், நீ துறந்த வளநகரை நான் துறந்து வானகமே போகின்றேன் அப்படின்னு சொல்லி தன்னோட உயிரை மாய்ச்சிக்கிறார். இது எதுவுமே தெரியாத பரதன் அப்பதான் கேகய நாட்டில இருந்து வர்றாரு. விஷயத்தை கேள்விப்பட்டு மிகுந்த கோபமும் கவலையும் அடைந்து ராமபிரானை போய் அழைச்சிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி வனத்திற்கு கிளம்புறாரு. அங்கே போய் ராமபிரான்ட்ட நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அதற்கு ராமபிரான், நான் இங்கே தான் இருப்பேன் 14 வருடங்கள், இது தந்தையின் கட்டளை, நீ நல்லபடியாக ஆட்சி செய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதற்கு பரதன், தங்கள் பாதுகைகளை தாருங்கள், அதை வைத்து நான் ஆட்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி காலில் இருக்க பாதுகைகளை எடுத்து தலையில் வைத்து கொண்டு செல்கிறார். அதைத்தான் நம்ம கம்பர் என்ன சொல்றார்னா, நந்தியம் பதையிடை நாதன் பாதுகாம் செந்தினி கோல் முறை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸ்ரீராமஜெயம். நன்றி, வணக்கம்.